இந்த ஆடிப்பெருக்கை எதற்காக வந்து கும்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீரை மையமாக வைத்து ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, இதுதான் ஸ்ரீ என்பதே அம்மனை குறிக்கும், ஓம் என்பது ஓங்காரத்தை குறிக்கும். எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு எப்படியே கிடைச்ச ஒரு வேப்ப மரம் எங்கேயாவது நட்டுடுங்க. அப்படி நட்டிங்கன்னா உங்களுடைய சாப மோச்சனம் போகும். எந்த அளவுக்கு வேப்ப மரத்தை நம்ம வளர்க்குறோமோ, எத்தனை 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 எண்ணிக்கையில் வளர்க்குறோமோ அத்தனை பாவங்களும் நம்ம விட்டு ஒன்று ஒன்றா கலைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது. வணக்கம், உங்கள் மாயன் செந்தில்குமார். இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது, ஆன்மீகமானது. நம்மளுடைய ஆடி பதினெட்டு, அதாவது ஆடி பெருக்கை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு விஷயம் பெருகிக்கிட்டே போகணும் இல்லையா? ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு காசாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், செயலாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், இந்த பெருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடியில் சூப்பராக இருக்கும். நான் அது அடிக்கடி சொல்கிற விஷயம், ஆடி மாதம் எல்லாமே சக்தி வாய்ந்தது, நல்ல நாலு நாள், அதில் வந்து அதோட வைப்ரேஷனே வேறு மாதிரி இருக்கும். ஸோ அதனால் ஒரு மந்திரம் சாதாரணமாக ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இன்றைக்கி ஆடி மாதத்தில் கொடுக்கக்கூடிய விரதமாக இருக்கட்டும், அன்றைக்கு சொல்லக்கூடிய ஆடி மாதத்தில் சொல்லக்கூடிய ஒரு அற்புத மந்திரமானது பல மடங்காக பெருகும். அதனால தான் மந்திர சித்தியாகிறதுல ஆடி மாதத்தில் எல்லாருமே பயன்படுத்துவதன் காரணம், தேர்ந்தெடுப்பதற்கான காரணமும் கூட. இப்படி நம்மளுடைய அந்த காலத்தில் பஞ்சபூதமாகிய அந்த நீர் அன்றைக்கி நம்ம கும்பிட போகிறோம். ஏன் கேட்டிங்கன்னா, நீர் அவசியமான வாழ்க்கைக்கு ஒன்று. நம்ம உடம்புல பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்திங்கன்னா நீர்நிலையாக ஆனது. ஸோ அப்போ பஞ்சபூதத்தில் நீர் வந்து ரொம்ப முக்கியம், மற்றதும் ரொம்ப முக்கியம். இந்த ஆடி மாதத்தில் அதை பெருக்குவதற்கான, அதை வணங்குவதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாள் இந்த ஆடி பெருக்கு. அந்த பெருக்கு அன்று நம் இறைவனை வணங்கி பஞ்சபூதமாகிய எல்லாத்தையும் வணங்கிட்டு நீர்நிலையை, ஏன்னா இன்றைக்கி நீர்நிலை தான் ஆதாரம். இன்றைக்கி விவசாயமாக இருக்கட்டும், குடிக்கிற தண்ணியாக இருக்கட்டும், எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா அந்த காலத்துல இந்த தொன்று தொட்டு இந்த ஆடி பெருக்கை எதற்காக வந்து கும்பிடுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீரை மையமாக வைத்து ஆறு, குளம், கேணி எல்லாமே குட்டை அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா இன்றைக்கி பூஜை போடுவாங்க. ஆனால் நீருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, நீரை வணங்கக்கூடிய ஒரு முப்பதமான நாள் அன்றைக்கி நீருக்கு பார்த்திங்கன்னா பெருக்கமாக இருக்க வேண்டும்ங்கிறது தான் ஆடி பெருக்கு. இந்த ஆடி பெருக்கில் வந்து நம்ம என்னென்ன செய்யலாம்? எப்போதும் போல் நமக்கு நீரை வணங்கிவிட்டு, நம்மளுடைய பஞ்சபூதங்களை வணங்கிவிட்டு, நம்ம முன்னோர்களை வணங்கிவிட்டு, குலதெய்வத்தை வணங்கிவிட்டு, நம்ம குடும்பம் சன்னதியாக உட்கார்ந்துக்கிட்டு நம்ம வீட்டில் உள்ள சாமியை கும்பிடும் பொழுது, அம்மனை கும்பிடும் பொழுது அங்கே ஆறாக சக்திகள் பெருகி கொண்டே இருக்கும். இந்த நேரத்தில் ஆறாக சக்திகள் பெருகும் பொழுது நம்ம என்ன பண்ணலாம்? எல்லாருமே பார்த்திங்கன்னா மஞ்சள் நூல் கட் காப்பு கட்டுவாங்க, அதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் அன்றைக்கி ஸ்பெஷலாக என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தட்டில் ஒரு தேங்காய், தேங்காயில் அழகாக அம்மன் மாதிரி கண்ணெல்லாம் வரைஞ்சி, தேங்காங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அண்டம், எல்லா கடவுளுக்கும் பொதுவான ஒன்று. அண்டத்தின் சக்தி வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அந்த அண்டத்தில் நம்ம வந்து அம்மனை பாவித்து உருவாக்கி உருக்குள் உருவு கொடுத்து நம்ம அன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் போதுமலை சாமி கும்பிடுங்க, எல்லாமே நீர் பெருக்காகட்டும் பெருக்கமாகட்டும், அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரமாக இருக்கட்டும், இல்லை பணமாக இருக்கட்டும், தங்கமாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம அன்றைக்கி வைக்கலாம். பெருக்கும் பெருக்கு தான் அது அதிகமே. அந்த தட்டில் சாமி கும்பிடும் பொழுது தட்டில் கொஞ்சம் கோல்டு, கொஞ்சம் சில்வர், பணம், காசு, சில்லறை, என்னென்ன டாக்குமெண்ட் பொருள் நீங்கள் என்னென்னலாம் வாங்குறீங்களோ அன்றைக்கி வச்சு இதை படைக்கலாம்.
படைச்சிட்டு நீங்கள் அந்த தட்டுக்கு முன்னாடி ஒரு தேங்காய், தேங்காய்க்கு கீழே பச்சரிசி, பச்சரிசியை வந்து பார்த்திங்கன்னா பெருக்கத்திற்கான அற்புதமான ஒரு நாள். ஒரு தட்டில் பச்சரிசி வச்சு அதில் தேங்காய் வச்சுருங்க. தேங்காவை நல்லா மஞ்சள் பூசி அங்கே அம்மன் மாதிரி அப்படியே குங்குமத்திலேயே அப்படியே கண் மூக்கு வாய் அழகாக அப்படியே வரைஞ்சிட்டிங்கன்னா போதும். நான் தண்ணியில் தொட்டு குங்குமத்தை தொட்டு அழகாக அப்படி வரைஞ்சிங்கன்னா அம்மன் மாதிரியே இருக்கும். அழகாக அதோட பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும். அதை ஒரு கலசத்தில் வச்சாலும் சரி, இல்லை தட்டில் பச்சரிசி வச்சாலும் சரி. ஆக அந்த காலத்தில் என்ன சொல்லியிருக்காங்க, பச்சரிசியில் வச்சா மேக சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை எனக்கு வந்து குடம், சின்ன குடம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த குடத்துக்குள்ளே பச்சரிசியை போடுங்க. அந்த அந்த குடத்துக்கு மேலே தேங்காவை வைக்கலாம். அப்படி வச்சு பார்த்திங்கனாக்கா அம்மன் அதீத சக்தி அவருடைய உள்ளே வந்து சேரும். அற்புதமான ஒரு சக்தியாக இருக்கும். அன்னைக்கு பெருக்குது பார்த்திங்களா, அதுதான் முக்கியம். அன்றைக்கி ஒரு டம்ளர் தண்ணி, எங்கேயுமே எனக்கு போக முடியல. இன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஆறு இல்லை, குடம் இல்லை, எங்கே வேணாலும் போக முடியல, கடல் பக்கம்லாம் போக முடியல நினைக்கிறவங்க ஒரு டம்ளர் தண்ணி அந்த தண்ணியில் வச்சு தண்ணியில் ஒரு அழகாக ஒரு கற்பூரம் ஏற்றி உள்ளே போடு போட்டுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த தேங்காய் பரிகாரம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு சொம்புலையோ தட்டுலையோ தண்ணியை வச்சு அதில் ஒரு கற்பூரம் இல்லை ஒரு வெத்தலை, வெத்தலை மேலே கற்பூரம் எப்படி போட்டாலும் சரி, அந்த சங்கல்பம் வந்து நிறைவடையும், சூப்பராக இருக்கும். நீங்கள் எப்போதும் போல் சாமியை கும்பிட்றீங்க, அதுக்கு முன்னாடி அந்த கலசம் சொன்னேன் இல்லையா, அந்த தேங்காய் மிகவும் முக்கியம். அந்த தேங்காய் அம்மனாக பாவித்து கொள்ளும், அங்கே சக்தியாக மாறும். அதற்கு சூப்பரான ஒரு சக்தினா ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, இந்த மந்திரம் போதும். ஓம் சக்தி ஸ்ரீ சக்தி, இதுதான் ஸ்ரீ என்பதே அம்மனை குறிக்கும், ஓம் என்பது ஓங்காரத்தை குறிக்கும். ஓம் சக்தி ஸ்ரீ சக்தின்னு சொன்னாலே போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இதை வந்து இருபத்தி ஏழு தடவை சொல்கிறீங்களா, நூற்றி எட்டு தடவை சொல்கிறீங்களா, அது உங்களுடைய சம்மந்தம். சரி, அதனால் இதை சொல்லிவிட்டு அன்றைக்கி ஃபுல்லாக அந்த அந்த தேங்காவை அப்படியே பத்திரமா நான் ச பூஜை ரூமில் வச்சாலே போதும். அதை உடைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அது அப்படியே இருந்து இருந்து அது மூன்று முக்கண்ணால் அங்கே சக்தியை இழுக்கப்பட்டு அந்த மந்திரத்தின் ஒளி பிம்பமாக அப்படியே இருக்கும். அந்த தேங்காய் அப்படியே வச்சுக்கலாம். ரொம்ப அது உடஞ்சிருச்சு, அது ரொம்ப காஞ்சிருச்சு, அழுகிடுச்சுன்னா மட்டும் நம்ம நீர்நிலையில் தூக்கி போட்டுட்டு நம்ம அடுத்த வருஷம் புதுசாக செஞ்சுக்கலாம். ஆனால் அப்படி ஆகாது. அம்மனின் சக்தியை நம்ம வந்து பண்ணும்பொழுது அது பரிபூர்ணமாக உள்ள இருக்கும்பொழுது அவ்வளோ சீக்கிரத்தில் அது கெட்டே போகாது அந்த தேங்காய். ஏன்னா அதன் மந்திரத்தின் சக்தி அந்த மாதிரி. சரிங்களா? அதனால் ஒன்று தட்டில் பச்சரிசி வச்சு அழகாக அது மேலே இந்த தேங்காய் வைங்க. இல்லைன்னா கலசம் மாதிரி வச்சு அதுக்குள்ளார பச்சரிசி போட்டு அது மேலே கலசம் மாதிரி வச்சிங்கனாலே போதும். அங்கே கண் வரைந்து அங்கே மூக்கு லிப்ஸ்லாம் போட்டு அழகாக வச்சிங்கனாக்கா அம்மன் மாதிரியே இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு எப்படி வரைய தோணுமோ அப்படியே வைக்கலாம். முடிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு அந்த பட்டு துணிலாம் பார்த்திங்கன்னா நா நாட்டு மருந்து கடையிலே கிடைக்கிது, அதை வாங்கிக்கலாம். மஞ்சள் நூல் கட்டலாம். அதெல்லாம் அலங்காரம் எக்ஸ்ட்ரா என்னென்னலாம் அம்மன் மாரி அலங்காரம் பண்ணுறீங்களோ அத்தனையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு என்னென்னலாம் பெருக வேண்டுமோ அதை மனசில் நினச்சிக்கிட்டு நீர்நிலைக்கு மிகப்பெரிய ஒரு கும்பிடை போட்டுட்டு அவருக்கு வணக்கத்தை தெரிவித்து நன்றியை தெரிவித்து, ஏன்னா நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு இருக்குது பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் தான் எல்லாமே வளருது. செடி கொடி மரம் அரிசி உணவு எல்லாமே. அதனால் அன்றைக்கி நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு வணக்கத்தையும் மிக மனசார சொல்லிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாலே போதுமான விஷயந்தான். அதனால தான் ஆடி பெருக்கு. அந்த ஆடி பெருக்கு அன்னைக்கு பதினெட்டு வகையான சக்திகள் வந்து சேரும்.
அதனால தான் ஆடி பதினெட்டுலாம் சொல்லுவாங்க. சரி, அதனால் அன்றைக்கு ஒரு முக்கிய நல்ல விஷயம் பண்ணிங்கனாலே போதும். அம்மனுக்குரிய நாளில் எங்கெங்கெல்லாம் உங்களுக்கு எப்படியே கிடைச்ச ஒரு வேப்ப மரம் எங்கேயாவது நட்டுடுங்க. அப்படி நட்டிங்கன்னா உங்களுடைய சாப மோச்சனம் போகும். அதாவது ஒரு வேப்ப மரத்தை ஒருவர் ஒரு வாழ்க்கையில் நட்டார் என்றால் அவருடைய பாவம் தீரும், கர்மா தீரும். இது மிகப்பெரிய நான் உணர்ந்த ஒரு விஷயம், மற்றவங்க உணர வச்ச ஒரு விஷயம். அதனால் முடிந்த வரைக்கும் ஒரு வேப்ப மரத்தை ஆடி பதினெட்டு அன்று நடுங்க, சூப்பராக இருக்கும். இல்லை இதெல்லாம் விட்டுங்க, ஆடி பதினெட்டுன்னே ஒரு கணக்கு வேண்டாம். ஒரு மனிதன் வாழ்நாளில் எத்தனை வேப்ப மரத்தை நடுகிறானோ அவனுடைய கர்மா, ஒரு ஒரு மரத்தை நட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு பார்ட் கர்மா போகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உண்மையும் கூட. இப்படி எப்பெல்லாம் எங்கெங்கெல்லாம் உங்களால் வேப்ப மரத்தை நட முடிகிறதோ உங்கள் கர்மாவை பாவங்களை ஒவ்வொரு நாள் களைஞ்சிக்கிட்டே போகிறதுக்கான ஒரு சக்தி அந்த வேம்புக்கு உண்டு. அது உண்மையான விஷயம், இது சத்தியமான ஒரு விஷயம். அதனால் எந்த அளவுக்கு வேப்ப மரத்தை நம்ம வளர்க்குறோமோ, எத்தனை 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 எண்ணிக்கையில் வளர்க்குறோமோ அத்தனை பாவங்களும் நம்ம விட்டு ஒன்று ஒன்றா களைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது தான் நம்ம முன்னோர்கள் கண்டுபிடித்த அற்புதமான ஒரு சூத்திரமான ஒரு ஃபார்முலா. அதனால் மறந்துடாதீங்க. இந்த ஆடி பதினெட்டில் ஒரு வேப்ப மரத்தை நடுவோம். அது எங்கே வேணாலும் இருக்கலாம். ஏன்னா அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க, எங்கே போய் நடுறது? யார்கிட்ட உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட சொல்லுங்கள், இந்த கிராமத்தில் இருக்காங்களா, வில்லேஜில் இருக்காங்களா, இந்த மாதிரி என் பேரை சொல்லி ஒன்று நட்டு வச்சிரு. இது செகண்டரி. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா ஊருக்கு போகும்போது நட்டு வைங்க. அன்றைக்கி உங்கள் உங்கள் சார்பில் ஒன்று நட்டு வச்சாலே போதுமான விஷயந்தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டலாம் சொல்லுங்கள், நட்டு வச்சிங்க. இந்த பாவ காரியமும் கர்மா காரியமும் இந்த வேப்ப மரத்தை நட்டால் நடக்குங்கிறதுல இந்த நல்ல நாளில் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். இது உண்மை. பாவம் போய் தீர வேண்டும், கர்மா தீர வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் தடையில்லாமல் போகணுன்னா ஒரு வேப்ப மரத்தை நட்டு பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் கண்டிப்பாக வந்து கொண்டே இருக்கும். நட்டு வச்சுட்டு மறந்துடக்கூடாது, அதுக்கு தண்ணியும் ஊற்றணும். அதனால் இந்த ஆடி பதினெட்டுங்கிறத இந்த தண்ணி முதல் வேப்ப மரத்தை வச்சு தண்ணியை ஊற்றி வணங்கிட்டு வாங்க. வீட்டில் சில பேர் வேப்ப மரம்லாம் வச்சுருப்பாங்க, அதை ஏன்னா அது ஒன்று வச்சுருப்பாங்க, கண்டிப்பாக சக்தி உண்டு. அதனால் அதுக்கும் ஒரு மரியாதை செலுத்திவிட்டு அம்மனை கும்பிட்டு வாழ்க்கையில் எல்லா வளமும் பலமும் பெற்று எல்லோருக்கும் உதவியாக இருப்போம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி கான்செப்ட். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மொத்தம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.